இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths second chapter பயிற்சி ரெண்டு புள்ளி மூணில் ஃபஸ்ட் சம் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். பின்வரும் சமன்பாடுகளை நிறைவு செய்யக்கூடிய குறைந்தபட்ச மிகைமுழு எக்ஸின் மதிப்பை காண்க. நமக்கு அஞ்சு செப்பரேஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா குறைந்தபட்ச மிகைமுழு எக்ஸோட மதிப்பு கேட்டிருக்காங்க எல்லாத்துலேயுமே. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வகுப்படும் எண் வகுக்கும் எண் கொடுத்துட்டாங்க, மீதி என்ன வருது அப்படின்றத கேட்டிருக்காங்க. ரெண்டாவது சம் பார்த்தீங்கன்னா வகுக்கும் எண் கொடுத்துட்டாங்க, மீதி கொடுத்துருக்காங்க, வகுப்படும் எண் கொடுத்துட்டாங்க. இந்த வகுக்கும் எண்ணில் வந்து எக்ஸோட மதிப்பு என்னவா இருக்கும் அப்படின்றது கேட்குறாங்க. சரிங்களா? தேர்ட் சப்டிவிஷன் பாருங்கள். வகுப்படும் எண் வகுக்கும் எண் கொடுத்துட்டாங்க, மீதி வந்து ப்ளஸ் மூணு கொடுத்துட்டாங்க. இங்கே எக்ஸோட மதிப்பு என்னவா இருக்கும் மீதியில் அப்படின்றத கேட்குறாங்க. ஃபோர்த் சப்டிவிஷன் பாருங்கள். நமக்கு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க, மீதி எக்ஸ் என்ன மதிப்பாக வரும் அப்படின்றத வகுக்கும் எண்ணும் வகுப்படும் எண்ணும் கொடுத்துட்டு கேட்குறாங்க. சரிங்களா? ஃபிஃப்த்து சப்டிவிஷன் பாருங்கள். வகுக்கும் எண் வந்து அஞ்சு கொடுத்துருக்காங்க, இந்த எக்ஸ்ன்ற மதிப்பு என்னவா இருக்கும்னுட்டு மீதியும் வகுக்கும் எண்ணும் கொடுத்துட்டு கேட்குறாங்க. சரிங்களா? ஒரு ஒரு சப்டிவிஷனாக பார்க்கலாமா? பாருங்க, ஏ சர்வசமம் பி மட்டுங்க என். இதுக்கு மீன் பார்த்தீங்கன்னா இப்போ ஏ ஆனது என்னால் வகுப்படும் போது பின்றது வந்து மீதி. சரிங்களா? இது எடுத்து எழுதும் போது இந்த பக்கம் ப்ளஸ்ஸாக இருக்கிறப்ப இந்த பக்கம் மைனஸாக வருமா? அப்போ ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும் அப்படின்னு எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ இதில் ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். எழுபத்தி ஒன்று சர்வசமம் எக்ஸு, இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா எட்டு கொடுத்துட்டாங்க, நம்மள மீதி கேட்குறாங்க. சரிங்களா? இந்த பக்கம் ப்ளஸ்ஸாக இருக்கிற எக்ஸு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸாக மாறுமா? இப்போ என்ன வரும்? எழுபத்தி ஒன்று மைனஸ் ப்ளஸ்ஸாக இருக்கிற எக்ஸு மைனஸாக வரும். சரிங்களா? ஈக்குவல் மட்டும் என்னவாக்கும்? மட்டு எட்டு. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்று மைனஸ் எக்ஸு என்பது எட்டோடைய மடங்கு, எட்டின் மடங்காகும். அப்போ எட்டோட மடங்குன்னும் போது எக்ஸுக்கு எந்த நம்பர் கொடுத்தா எட்டால் வகுப்படும்? இங்கே எக்ஸுக்கு வந்து ஒன்று கொடுக்கலாமா? இப்போ ஒன்று கொடுக்கும்போது என்ன வரும்? எழுபத்தி ஒன்று மைனஸ் ஒன்று வரும். அப்போ எழுபத்தி ஒன்று மைனஸ் ஒன்றுன்னா கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? எழுபதுன்னு கிடைக்கும். எழுபது பார்த்தீங்கன்னா எட்டில் வகுப்படுமானா வகுப்படாது. இப்போது உங்கள் ஒன்றுக்கு பதில் ரெண்டுன்னு கொடுக்கலாமா? ரெண்டுன்னு கொடுத்தாங்கன்னா எழுபத்தி ஒன்று மைனஸ் ரெண்டுன்ட்டு வருமா? இப்போது எழுபத்தி ஒன்று மைனஸ் ரெண்டு கழிச்சா எவ்வளோ வரும்? அறுபத்தி ஒன்பது வரும். அறுபத்தி ஒன்பதும் வகுப்படாது எட்டால். இப்போ ஏன்னா எட்டின் மடங்குனாவே இந்த நம்பரை வந்து எட்டால் வகுக்கணும். வகுப்படுற எண் தான் நமக்கு எக்ஸின் சிறிய மிகை முழு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், எழுபத்தி ஒன்று மூணு போடலாமா? மூணு போடும்போது என்ன வரும் நமக்கு? அறுபத்தி எட்டுன்னு வருமா?
அப்போ அறுபத்தி எட்டு நமக்கு வராது. இப்போ எழுபத்தி ஒன்று மைனஸ் நாலு கொடுக்கலாமா? நாலு கொடுத்தா அறுபத்தி ஏழு வரும். அறுபத்தி ஏழும் எட்டால் வகுப்படாது. அடுத்து எழுபத்தி ஒன்று எக்ஸ்க்கு வந்து அஞ்சுன்னு கொடுக்கலாமா? அஞ்சு கொடுத்தா அறுபத்தி ஆறு வரும். அறுபத்தி ஆறும் எட்டால் வகுப்படாது. இப்போ எழுபத்தி ஒன்று மைனஸ் ஆறு கொடுக்கலாமா? ஆறு கொடுக்கும்போது அறுபத்தி அஞ்சு வரும். அறுபத்தி அஞ்சும் எட்டால் வகுப்படாது. எழுபத்தி ஒன்று மைனஸ் ஏழு கொடுக்கலாமா? ஏழு கொடுத்தாங்க என்ன வரும்? அறுபத்தி நாலுன்னு வருமா? அறுபத்தி எழுபத்தி ஒன்று மைனஸ் ஏழுன்னும் போது அறுபத்தி நாலா? அப்போ இந்த அறுபத்தி நாலுன்றது எட்டின் மடங்காக இருக்கும். சரிங்க, ஐ மீன் எட்டால் வகுப்படும். அப்போ எக்ஸுக்கான சிறிய மிகைமுழு என்ன? இங்கே வந்து எக்ஸுக்கு பதில் நம்ம ஏழுன்னு கொடுத்தாங்க நமக்கு அறுபத்தி நாலுன்னு கிடைக்கிது. அறுபத்தி நாலுன்றது எட்டால் வகுப்படும். அப்போது எக்ஸின் மிகச்சிறிய மிகைமுழு பார்த்தீங்கன்னா ஏழு. சரிங்களா? அடுத்து பாருங்கள் ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்கள், எழுபத்தி எட்டு ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் மூணு இன்ட்டு மட்டு அஞ்சு. சரிங்களா? இப்போ இதுக்கான இந்த வகுப்படும் எண் கண்டுபிடிக்கலாமா? அங்கே எக்ஸ் என்னவா நமக்கு வேல்யூ கிடைக்குன்னுட்டு. அப்போ இந்த பக்கம் ஃபஸ்ட்டு இந்த ப்ளஸ்ஸாக இருக்கிற அந்த மூணு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். இங்கே சர்வசமம். இப்போ எடுத்து எழுதும் போது என்ன வரும்? எழுபத்தி எட்டு ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ்ஸாக இருக்கிற மூணு போச்சுன்னா மைனஸாக மாறுமா? அப்போது மைனஸ் மூணு ஈக்குவல் மட்டும் பார்த்தீங்கன்னா அஞ்சு அப்படின்னு வருமா? இப்போ ப்ளஸ் எழுபத்தி எட்டு மைனஸ் மூணு கழிச்சு எவ்வளோ வரும்? ப்ளஸ் எழுபத்தி அஞ்சு. ப்ளஸ் எழுபத்தி அஞ்சு ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் மட்டு அஞ்சு.
கை வலிக்குதுண்ணே.
இப்போ லாஸ்ட்டாக போது நமக்கு சர்வசமம். சரிங்களா? போட்டு எழுதிக்கோங்க. இங்கேயும் சர்வசமம் மாற்றிக்கோங்க. சரிங்களா? இதுக்கான மீனிங் சர்வசமம். அப்போ த ஃபோர் எழுபத்தி ஐந்து ப்ளஸ் எக்ஸ் என்பது ஐந்தின் மடங்கு ஆகும். இப்போ ஐந்தின் மடங்கு ஆகணும் போது எக்ஸுக்கு நம்ம எந்த நம்பர் கொடுத்தா அஞ்சால் வகுப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸுக்கு இங்கே ஒன்று கொடுக்கலாமா? இப்போ ஒன்று கொடுத்தா என்னாகும்? இங்கே சைடில் கொடுக்குற பாருங்க, எழுபத்தி அஞ்சு ப்ளஸ் ஒன்றுன்னும் போது நமக்கு எழுபத்தி ஆறு வந்துடும். அஞ்சால் வகுப்படாது. அடுத்து எழுபத்தி அஞ்சு எக்ஸுக்கு பதில் ரெண்டுன்னு கொடுக்கலாமா? அப்போ ரெண்டு கொடுத்தா என்ன வரும்? எழுபத்தி ஏழு, அஞ்சால் வகுப்படாது. இப்போ எழுபத்தி அஞ்சு ப்ளஸ் மூணு இது எழுபத்தி எட்டுன்னு வரும். இது அஞ்சில் வகுப்படாது. எழுபத்தி அஞ்சு ப்ளஸ் நாலு, நாலு கொடுத்தீங்கன்னா நமக்கு எழுபத்தி ஒன்பது வரும். அஞ்சால் வகுப்படாது. எழுபத்தி அஞ்சு ப்ளஸ் அஞ்சு எண்பது, இது நமக்கு அஞ்சால் வகுப்படும். அப்போது எக்ஸுக்கான சிறிய மிகைமுழு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன? அஞ்சு. ஏன்னா அஞ்சுன்னு கொடுத்தோன்னா நமக்கு வந்து எண்பதுன்னு கிடைக்கும். இப்போ எண்பதுன்னும் போது அஞ்சால் வகுக்க முடியுமா?
அஞ்சின் மடங்கு அப்படின்னும் போது இதால் இங்கே இருக்கிற நம்பரை வந்து நம்ம வகுக்கணும். சரிங்களா? அது எந்த நம்பர் இங்கே வருமோ அந்த நம்பர் தான் நமக்கு சிறிய மிகைமுழு. அடுத்து பாருங்கள் மூணாவது சப்டிவிஷன்
ஒரு கை மாவு.
பாருங்கள். இப்போது தேர்ட் சப்டிவிஷன் எண்பத்தி ஒன்பது சர்வசமம் எக்ஸ் ப்ளஸ் த்ரீ. இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு நாலுன்னு கொடுத்துருக்காங்களா? இங்கே இந்த மீதி இந்த எக்ஸுக்கான மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த பக்கம் ப்ளஸ்ஸாக இருக்கிற அந்த டேர்மை இந்த பக்கம் கொண்டு வரும்போது மைனஸாக வருமா? அப்போ எண்பத்தி ஒன்பது மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் த்ரீன்னு வரும். ஈக்குவல் மட்டும் வந்து நமக்கு நாலுன்னு கிடைக்கும். சரிங்களா? இப்போ மைனஸாக இருக்கிறது உள்ளே பெருக்கும் போது ப்ளஸ்ஸாக இருக்கிறது மைனஸாக மாறிடும். இப்போ எண்பத்தி ஒன்பது மைனஸ் எக்ஸ் மைனஸ் த்ரீன்னு வருமா? ஈக்குவல் மட்டும் நமக்கு என்ன கிடைக்கும்? நாலுன்னு கிடைக்கும். இப்போ எண்பத்தி ஒன்பது மைனஸ் மூணு நமக்கு லெஸ் பண்ணும்போது எவ்வளோ கிடைக்கும்? எண்பத்தி ஆறுன்னு கிடைக்குமா? எண்பத்தி ஆறு மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் மட்டும் வந்து என்னவாகும்? நாலுக்கு வரும். சரிங்களா? அப்போ த ஃபோர் நம்ம ஃபைனலாக எழுதும் போது நமக்கு சர்வசமம் போட்டுக்கோங்க. அப்படி உங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னும் போது நீங்கள் ஃபஸ்ட்டுருந்தே கூட நீங்கள் எல்லாத்துக்கும் சர்வசமம் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ எண்பத்தி ஆறு மைனஸ் எக்ஸ் என்பது இங்கே நமக்கு மட்டும் நாலுன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போது நாலின் மடங்கு ஆகும். இப்போ நாலின் மடங்கு இருக்கும்போது உங்கள் எக்ஸுக்கு என்ன வேல்யூ கொடுத்தா நம்ம நாலால் வகுக்க முடியும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ எக்ஸுக்கு ஃபஸ்ட்டு ஒன்று கொடுக்கும்போது என்னாகும்? எண்பத்தி ஆறு மைனஸ் ஒன்று எண்பத்தஞ்சுன்னு வரும். நாலு வகுப்படாது. அடுத்து எண்பத்தி ஆறு எக்ஸுக்கு வந்து ரெண்டுன்னு தரலாமா? ரெண்டுன்னு கொடுக்கும்போது என்ன வரும்? எண்பத்தி நாலுன்னு வரும். எண்பத்தி இந்த எண்பத்தி நாலுன்றது நாலை வகுக்க முடியுமா? அப்போது எக்ஸின் சிறிய மிகைமுழு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு. ரெண்டுன்னு தரும்போது நமக்கு எண்பத்தி நாலுன்னு வருது. எண்பத்தி நாலுன்றது நாலால் வந்து வகுப்படும். அப்போது எக்ஸின் சிறிய மிகைமுழு ரெண்டு ஆகும். அடுத்து பாருங்கள் நாலாவது சப்டிவிஷன் பாருங்கள். இப்போது ஃபோர்த் சப்டிவிஷன் தொண்ணூற்றி ஆறு சர்வசமம் எக்ஸ் டிவைட் பை ஏழு. இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா அஞ்சு. இப்போ இந்த பக்கம் மைனஸாக இருக்கிறது எக்ஸ் டிவைட் பை ஏழு ப்ளஸ்ஸாக இருக்கிறது இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸாக மாறுமா? அப்போ தொண்ணூற்றி ஆறு மைனஸ் எக்ஸ் டிவைட் பை ஏழு ஈக்குவல் மட்டும் வந்து நமக்கு அஞ்சு. இப்போ நமக்கு எக்ஸுக்கு வந்து எந்த நம்பர் கொடுத்தா அஞ்சில் வகுப்படும் அப்படின்னு பார்க்கலாமா? ஃபைனலாக எழுதும் போது கீழே வந்து சர்வசமம் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. த ஃபோர் தொண்ணூற்றி ஆறு மைனஸ் எக்ஸ் டிவைட் பை ஏழு என்பது என்ன கொடுத்துருக்காங்க? மட்டு ஐந்துன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போது ஐந்தின் மடங்கு ஆகும்.
இப்போ எந்த நம்பரில் கொடுத்தா நமக்கு இங்கே எக்ஸுக்கு வந்து அஞ்சரை மடங்கு, அதாவது மிகச்சிறிய அந்த நம்பர் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒன்று கொடுக்கலாம். ஒன்று கொடுக்கும்போது ஒன்றுன்னா என்ன வரும்? தொண்ணூற்றி ஆறு மைனஸ் ஒன்று பை ஏழுன்னு வரும். இது நம்ம வகுக்க முடியாது. ரெண்டுன்னு கொடுத்தாலும் நம்மளால இந்த ஏழு டிவைட் பை ரெண்டு ஏழுன்னு இருக்கா, ரெண்டு டிவைட் பை ஏழு, இதை நம்மளால் வகுக்க முடியாது. அப்போ இங்கே ஏழே கொடுக்கலாமா? இப்போ ஏழுன்னு கொடுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? தொண்ணூற்றி ஆறு மைனஸ் ஏழு பை ஏழுன்னு வரும். ஒரே ஏழு ஒரே ஏழு, அப்போ தொண்ணூற்றி ஆறு மைனஸ் ஒன்றுன்னு வரும். கழிச்சா எவ்வளோ? தொண்ணூற்றி அஞ்சு. இந்த தொண்ணூற்றி அஞ்சுன்றது வந்து அஞ்சால் வகுப்படுமா? அப்போது இந்த ஃபோர் எக்ஸின் சிறிய மிகைமுழு பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கும்? ஏழு. ஏன்னா நம்ம ஏழுன்னு கொடுக்கும்போது தான் நமக்கு இது கேன்சல் ஆகிட்டு ஒன்று வந்தது. தொண்ணூற்றி ஆறு மைனஸ் ஒன்று தொண்ணூற்றி அஞ்சு, அஞ்சால் வகுப்படும். சரிங்களா? பாருங்கள், அஞ்சாவது சப்டிவிஷன். அடுத்து அஞ்சு எக்ஸ் சர்வசமம் நாலு. இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா ஆறுன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ நம்ம வகுப்படும் எண் இந்த எக்ஸுக்கு என்ன மதிப்பாக இருக்கும், இருந்தால் நம்ம ஆறாலும் வகு வகுப்படும் அப்படின்றத கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போ அஞ்சு எக்ஸ் எடுத்துக்கலாம். இந்த பக்கம் ப்ளஸ் ஆக்கிறனால இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் நாலாக மாறுமா? இப்போ அஞ்சு எக்ஸ் மைனஸ் நாலுன்னு வரும். சர்வசமம் மட்டும் வந்து நமக்கு மட்டு ஆறு அப்படியே வந்துடும். அப்போ the four என்ன வரும்? அஞ்சு எக்ஸ் மைனஸ் நாலு என்பது ஆறோட மடங்காக இருக்குமா? ஆறின் மடங்கு ஆகும். அப்போ மடங்குன்னும் போது நமக்கு எக்ஸுக்கு என்ன நம்பர் கொடுத்தா ஆறால் வகுப்படும் அப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இப்போ எக்ஸுக்கு ஒன்று கொடுத்து பார்க்கலாமா? அப்போ என்ன ஒரு ஒன்று கொடுத்தாங்கன்னா அஞ்சு இன்ட்டு ஒன்று மைனஸ் நாலுன்னு வருமா? அஞ்சு இன்ட்டு ஒன்று அஞ்சு தான் நமக்கு. அப்போ அஞ்சு அப்படி வந்துடும், மைனஸ் நாலு கழிச்சா எவ்வளோ வரும்? ஒன்றுன்ட்டு வருமா? இந்த ஒன்றுன்றது பார்த்திங்கன்னா ஆறால் வகுப்படாது. இப்போது அஞ்சு எக்ஸுக்கு பதில் ரெண்டுன்னு கொடுக்கலாமா? ரெண்டுன்னு கொடுத்தாங்கன்னா எக்ஸ் இன்ட்டு ரெண்டு மைனஸ் நாலுன்னு வரும். அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து மைனஸ் நாலு, பத்து நாலு கழிச்சிட்டு எவ்வளோ வரும்? ஆறு. அப்போது ஆறு ஆறால் வகுப்படுமா? அப்போ எக்ஸுக்கான சிறிய மிகுமுறை பார்த்திங்கன்னா ரெண்டு. ஏன்னா எக்ஸ் வந்து நம்ம ரெண்டுன்னு கொடுக்கும்போது நமக்கு பத்துன்னு கிடைக்கிது. பத்து மைனஸ் நாலு ஆறுன்னு வருது ஆன்சர். அப்போது ஆறால் வகுக்கும் போது ஓர் ஆறு ஆறு. சரிங்களா?